ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக 7 கறி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சிம்பிளான மெத்தடில் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முருங்கைக்காய், அவரைக்காய், இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா கேரட் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸ் சேர்த்துக்கோங்க, சௌ சௌ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் முள்ளங்கி சேர்த்துக்கோங்க, கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க, பச்சை மொச்சை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இது நல்லா காயை ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வரமிளகா ஒரு 3 மிளகா சேர்த்து இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலரி கொடுத்து ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். வேக வச்ச ஒரு கப் பருப்பையும் சேர்த்துக்கலாம், துவரம் பருப்பு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா குழம்பு நல்லா வெந்து வரட்டும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளி கொடுக்க போகிறோம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து தாளிச்சிக்கலாம். உங்கள்கிட்ட வடகை இருந்தால் கூட வடகை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அட்டகாசமான 7 கறி கூட்டு ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you.